அல்லேலூயா. ஆண்டவரும் உலக ரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். Thank you Lord. உடைய வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக வேதாகமத்தை திருப்பிக் கொண்டு அதை வாசிக்கும்படி உங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
Thank you Lord. நம்ம தொடர்ந்து இந்த வேத வசனத்திலிருந்து ஒவ்வொரு வாக்கியமாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்கிறதான வாக்கியத்தை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த வேத வசனத்தை இன்னும் விளக்கமாக பொது மொழிபெயர்ப்பு என்கிற வேதாகமத்தில் இன்னும் தெளிவாக இருக்குது. அதை வாசிங்க சிஸ்டர்.
நம்பிக்கையுடன் காத்திருக்கும்
நம்பிக்கையுடன் காத்திருக்கும் சிறை கைதிகளே,
சிறை கைதிகளே, உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள்.
உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள். ஆ
இருமடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன்
ஆ இரு மடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன்.
தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
ஆ அல்லேலூயா. இப்போ இன்றைக்கு தருவேன் இருக்கு இல்லையா, அதோடைய விளக்கம் அந்த இடத்துல கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இதுதான் சரி. இரு மடங்கு நன்மைகளை நான் உங்களுக்கு தருவேன் என்று ஆ தருவேன் என்று ஆ என்று நான் ஆ இன்று நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இரு மடங்கு நன்மைகளை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? தருவார். அல்லேலூயா. அதை இன்றைக்கு அறிவிக்கிறார். இன்றைக்கு என்ன பண்ணுறாரு? அறிவிக்கிறார். அப்போ நீங்கள் அறிவிக்கிறது என்ன பண்ணணும்? நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரே இரு மடங்கு நன்மைகளை தருவேன்னு சொன்னீங்களப்பா, ஆ தாங்க. அல்லேலூயா. அவர் தருவேன்னு சொன்னால் அவர் தர வல்லவர். அல்லேலூயா. அவர் கொடுப்பேன்னா அவர் கொடுப்பா, அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் சொல்லிட்டார்னா அதை செய்ய வல்லவர். அல்லேலூயா. ஏன்னா மனிதன் போல மாற்றி மாற்றி பேசுகிறவர் அல்ல நம்முடைய ஆண்டவர். அவர் மாறாதவர். சொல்லிட்டார்னா அதை செய்து நிறைவேற்றுவார், செய்து முடிப்பார், செய்து காட்டுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், அல்லேலூயா. இங்கே ரெட்டிப்பான நன்மைகள், ரெண்டு மடங்கு நன்மைகள்னு எழுதப்பட்டிருக்கு. ஒருவேளை அந்த இந்த புத்தகம் பழைய ஏற்பாட்டில் இருக்கிறபடினாலே இது ஒரு பகுதி மாம்சத்தினுடைய ஆசீர்வாதம், இன்னொரு பகுதி ஒரு ஆவிக்குரிய பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதம் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் புதிய ஏற்பாட்டில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா, அதுவும் அப்போஸ்தல அல்லது சபைகளுக்கு எழுதப்படுகிற நிருபங்களில் வந்துட்டீங்கன்னா, மாம்சத்தின் ஆசீர்வாதங்களை பெரிதாக வேதம் தூக்கி பிடிக்கலை. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தான் அதிகமாக என்ன பண்ணுது, உச்சத்தில் சொல்லுது, உச்சத்தில் வைத்து இருக்கிறது. நீங்கள் நிருபங்களில் வாசித்து பாருங்கள், எங்கேயாவது மாம்சத்தின் ஆசீர்வாதங்கள் போட்டிருக்கு அப்படின்னா தயவுசெய்து கொண்டு வாங்க, உங்களுக்கு ஆயிரம் ரூபா பரிசு. நிருபங்கள்லேருந்து ரோமர்லேருந்து நீங்கள் எடுக்கணும், எடுத்து பாருங்கள். உனக்கு வீட்டை கொடுப்பேன், உனக்கு இடத்தை, கால் மிதிக்கும் இடம் உனக்கு சொந்தமாகும், உனக்கு வாகனத்தை கொடுப்பேன், உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய், உன் மா பேசுகிற தொட்டி ஆசீர்வதிக்க. எதனா ஒரு ஆசீர்வாதம், இந்த மாம்சத்துக்குரிய ஆசீர்வாதம் நிருபங்கள். நான் சொல்கிறது சபைக்காக எழுதப்பட்டது நிருபங்கள். மத்தேயு, மார்க்கு, லூக்கா சுவிசேஷத்தை விட்டுருங்க, அதில் கூட பெருசாக சொல்ல ஆண்டவர். நிருபங்கள் தான் சபைக்கு எழுதப்பட்டது. இந்த நிருபங்களில் சொல்லி இருக்குதா பாருங்க. நான் வாசித்த வரையும் எனக்கு தெரிஞ்ச வரையும் வேதத்தில் இல்லை. ஆனால் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தான் வேதம் என்ன பண்ணுது, ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லுது. அல்லேலூயா. ஏன்னா தெளிவாக ஆண்டவருக்கு தெரியும். நீங்கள் மத்தேயு ஆறு முப்பத்தொன்னில் வாசிச்சிங்கன்னா, பிறகு முப்பத்தி மூணில் வாசிச்சிங்கன்னா ரெண்டு வசனத்தில் ஒரு வித்தியாசம் இருக்கும். அங்கே எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை புசிப்போம் என்கிற என்ற உலக காரியத்துக்காக கவலைப்படாதீங்க.
கவலைப்படாது.
அதை என்ன பண்ணுறாங்க, உலகத்தார் தேடி தேடி
நாடி தேடுகிறார்கள் தேடுகிறார்கள்.
நாடி தேடுகிறார்கள். உலகத்தார் நாடி தேடுகிறார்கள். அந்த தேவை உனக்கு வேணும்னு பரம தகப்பன் அறிந்திருக்கிறார். இப்போ அதனால் ஒரு ரகசியத்தை சொல்லித்தரார் இயேசுசாமி. என்ன சொல்லித்தரார்னா, நீ வந்து சாப்பிட்றதை குறித்து, உடையை குறித்து, இருக்கிற இடத்த குறித்து கவலைப்படாத. அதை என்னை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்க என்ன பண்ணுறாங்க, நாடி நாடி தேடி. ஆனால் உனக்கு நீ நாடவே வேணாம், தேடவே வேணாம். அதற்கு பதில் நீ ஒன்று செய்யணும். முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் சொல்லுது, முதலாவது தேவ ராஜ்யத்தை தேடு, அவருடைய நீதியை தேடு. அல்லேலூயா. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? ராஜ்யத்தை தேடு, அப்படி நீதியை தேடு. இதை தேடினா பரம தகப்பன் பரம தகப்பன் நீ நினைக்கிறதற்கும் நீ வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும், அங்கே என்ன போட்டிருக்குன்னா அதிகமாய் அப்படி போட்டிருக்கிற அந்த வசனத்தில். நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்களேன். நான் நினைக்கிறேன் எபேசியர் மூன்று இருபதுல இருக்கும். இல்லை இல்லை இப்போ வாசிக்க வேணாம், நான் சொல்லிட்டு போயிடுறேன். ஆனால் இங்கே மத்தேயு ஆறு முப்பத்தி மூணில் கூட அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க. கூட இருக்கா? இருக்கா? கூடனா எவ்வளோ? எவ்வளோ போட்டிருக்கா? இவ்வளோ கூடன்னு. நல்லா யோசித்து பாருங்க. அவர் கூடன்னு சொன்னால் நீங்கள் நினைக்கிறதுக்கு நீங்கள் கற்பனையே செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆமாம், நான் கூடன்னு சொன்னால் என்ன பண்ணுவேன்? எதனா கொஞ்சம் என்ன பண்ணுவேன்? பிட்டு கொடுப்பேன். அல்லது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? தங்களுக்கு வச்சுட்டு ஏதாவது கொஞ்சம் கொடுப்பாங்க. ஆனால் அவர் கூடன்னு சொல்லிட்டார்னா பொன்னும் வெள்ளியும் அவருடையது, வானமும் பூமியும் அவருடையது, இயற்கையெல்லாம் படைத்தவர். ஆமாம், இதுவரையும் இதுவரையும் உலகத்தில் இருக்கிற ஜனங்க சாப்பிட்டு சாப்பிட்டு கடலில் இருக்கிற மீன் இன்னும் என்ன ஆகலை, தீந்த பாடு இல்லை. ஏன்? அது அவர் உண்டாக்கினது. அல்லேலூயா. அவர் உண்டாக்கியது. மனுஷன் என்ன பண்ணுறான்? ஊசி போட்டு ஊசி போட்டு வேகமாக வேகமாக என்ன பண்ணுறான்? சிக்கனை நான் சொல்ல மாட்டேங்க, ஊசி போட்டு வேகமாக பெருக்கிறான். ஏன்னா எப்படியாவது சீக்கிரம் என்ன பண்ணோம், கறி போயிட்டு வியாபாரம் ஆகணும். ஆனால் ஆண்டவர் எந்த ஊசியும் போகிறதில்லை. அல்லேலூயா. எத்தனை ஜீவன்கள் இருக்குது பாருங்க கடலில், அது தீரவே தீரலை. ஜனங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற எட்நூறு கோடி ஜனங்க, அதில் எழுநூறு கோடி வச்சுங்க, மீதியெல்லாம் வெஜிடேரியன் விட்டுருங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் தீரவே இல்லை. இதுதான் மகாராஜாவின் இதயமே. அதான் கூட. அல்லேலூயா, கூட. அல்லேலூயா. நான் அதனால் அந்த இரட்டத்தனியான நன்மைகளை நான் அதிகமாக அழுத்தமாக பேசாமல் நான் இன்றைக்கு என்ன பேச போகிறேன்னா, புதிய ஏற்பாட்டினுடைய உச்சத்தில் இருக்கிற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு. எது? ரட்சிப்பு. ரட்சிப்புன்னா ஆத்துமா மீட்பு. இந்த ரகசியத்தை நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னா உணவுக்காக நீங்கள் அழ மாட்டீங்க, உடைக்காக கவலைப்பட மாட்டீங்க, இருக்கிற இடத்துக்காக என்ன பண்ண மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா ரெண்டு யோவான் ரெண்டில் எழுதப்பட்டிருக்கிறது, பிரியமானவனே உன் ஆத்துமா, பிரியமானவனே, அங்கே பிரியமானவனேன்னு இருக்கு.
வாழ்வது போல வாழ்வது உன் ஆத்துமா
நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக சொல்கிறேன். பிரியமானவளே உன் ஆத்துமா வாழ்வது போல வாழ்வது போல ஒரு மாதம் வாழ்ந்து இன்னொரு மாதம் வாழாதிருப்பாய், அல்லது ஒரு வருஷம் வாழ்ந்து இன்னொரு வருஷம் வாழாதிருப்பாய், அல்லது மூணு வருஷம் வாழ்ந்து அதுக்கு பிறகு நீ வாழவே மாட்டாய் அப்படின்னு இருக்கா?
உன் ஆத்துமா வாழ்வது வாழ்கிறது நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து எல்லா
அப்படி இருக்கா? எல்லாவற்றிலும் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு
எல்லாவற்றிலும்
சொல்லுங்க, கொஞ்சம் வாயத்தன்னு சொல்லுங்க.
எல்லாவற்றிலும்
எல்லா எல்லாவற்று எல்லாவற்றிலும் எப்படி ஆ வாழ்ந்து பிறகு
வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி.
Thank you. வார்த்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. தேவன் நம்ம கொடுக்கிற வார்த்தை, சுகமாயிருப்பா. அல்லேலூயா. அப்ப நமக்கு முக்கியமான ஒரு ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம், மேலான ஆசீர்வாதம்னா ரட்சிப்பு. ரட்சிப்பு தான் ஆத்துமா மீட்பு. இந்த ஆத்துமா மட்டும் ஒழுங்கா ஒழுங்கா இருந்துச்சுன்னா நீங்க சுகமா வாழ்வீங்க. ஏன்னா நம்ம ஆண்டவர் உங்க சரீரத்தை விட ஆத்துமாவை பார்க்கிறார். நான் ஏன் இதை சொல்றேன்னா, சரீரத்திற்கு சரீரத்திற்கு ஒரு விலை என்பது இல்லை. அது எளிதாக இன்றைக்கு வாங்கிடலாம், எளிதாக வாங்கிடலாம். பணம் கொடுத்து கூட வாங்குறாங்க, அது எளிதாக வாங்கி. ஆனால் ஆத்துமாவை வாங்கவே முடியாது. அதனால தான் தெளிவாக இருக்குது, வேதத்தில் இருக்குது நினைக்கிறேன், மத்தேயு பதினாறு இருபத்தாறில், உலகம் முழுவதும் நீ ஆதாயப்படுத்தி கொண்டாலும், உலகம் முழுவதிலும்
ஆதாயப்படுத்தி கொண்டாலும்
உலகம் முழுவதிலும் நீ ஆதாயப்படுத்தி கொண்டாலும் உன் ஆத்துமாவை நீ நஷ்டப்படுத்தி விட்டால்.
தன் ஜீவனை அவனுக்கு லாபம் என்ன
அப்ப என்ன அர்த்தம்னா, உலகம் முழுவதும் ஒரு பெரிய பணக்காரன் ஆதாயப்படுத்தி வச்சிருந்தாலும் தன் ஆத்துமாவுக்கு அந்த ஆதாயம் ஈடு ஈடு சொல்ல மாட்டீங்களே, ஈடு இல்லைங்க, ஈடு இல்லை.
செய்ய முடியாது. எண்ணத்தை கொடு.
அப்ப நம்ம ஆத்துமாவுக்கு ஒரு விலை இருக்கானா? அந்த விலை என்ன விலை தெரியுமா? ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபதில் எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை வாங்க முடியும்னா நம்முடைய ஆத்துமாவை வாங்கலாம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை வாங்குறதுக்கு ஒரு ஒரு அளவு பணம் இருக்குன்னா நம்முடைய ஆத்துமாவையும் வாங்கிடலாம். இயேசு கிறிஸ்துவின் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, விலைக்கிரியம் கொடுத்து மீட்கப்பட்டீர்களே. அப்ப நம்ம ஆத்துமாவுக்கு விலை என்னங்க? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அப்ப நானும் நீங்களும் எவ்வளவு விசேஷமானவர்கள் என்று பாருங்க. அல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்றேன், ஆத்மா மீட்கப்பட்டிருக்கிறீங்க. ஆனால் மீட்கப்பட்ட ஆத்மாவை ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ளுங்க. இல்லை ஆபத்து உங்களுக்கு, ஆபத்து.
இயேசுநாதர் எப்போது வேண்டுமானாலும் வருவார். இன்றைக்கு அல்லது நாளைக்கு எப்போது வேண்டுமானாலும் வருவார். உங்க ஆத்துமா ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வாய்ப்பு தந்தார், ரட்சிக்கப்பட்டுட்டீங்க. ரட்சிக்கப்பட்டும் உங்க ஆத்துமாவை நீங்க பாதுகாக்கலை அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கு. ஆமாம், தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார், நம்மை காப்பாற்றியிருக்கிறார். உங்க ஆத்துமாவை குறித்து நீங்க என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். வாசிங்களேன், ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனமா சிஸ்டர்?
ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அரையை கட்டிக்கொண்டு
ஆ, மனதின் அறையை கட்டிக்கொண்டு ஆ தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து
தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது
ஆ இயேசு கிறிஸ்து அவருடைய மகிமையிலே ரகசிய வருகை என்கிற வருகையிலே வெளிப்படும் போது
உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள்.
ஆ ஆமா, அப்ப என்ன, இயேசுநாதர் என்ன பண்ணுவாரு? என்ன பண்ணுவாரு? சொல்லிட்டுலாம் வரமாட்டாரு. ஆமா, திருடனை போல வருவேன் தான் சொல்லியிருக்கிறார். அப்ப இன்றைக்கு வந்துட்டா உங்களால அவரோடு போக முடியுமா? இன்றைக்கு வந்துட்டா ஒரு கேள்வி நீங்க எழுப்பணும். இன்றைக்கு வந்தா, இப்ப வந்துட்டார்னா, இல்லை இன்னைக்கு நீங்க போய் படுக்கிறீங்க வந்துட்டார்னா இயேசுநாதரோடு போக முடியுமா? நீங்க போகலை அப்படின்னா, நீங்க போகலை அப்படின்னா என்ன ஆபத்து தெரியுமா? சாவை நீங்க தேடினாலும் சாவு கடந்து போயிடும். இப்பயாவது எனக்கு முடியல, மன அழுத்தம், இந்த உலகத்தில் வாழ்ந்த வேற நான் செத்து போயிடுறேன்னு செத்து போயிடலாம். ஆனால் ரட்சிப்பு, ரட்சகர் வந்த பிறகு, ரட்சிக்கப்பட்டவர்கள் சென்ற பிறகு சாவை நீங்கள் தேடினாலும் கழுத்தை அறுத்தாலும் நீங்கள் சாக மாட்டீங்க. நான் சொல்லுங்க, வெளிப்படுத்தல விசேஷ புத்தகத்தில் கயிறை போட்டு, ஒரு கயிறு இல்லை பத்து கயிறை கழு கழுத்தில் போட்டு பத்து ஃபேனில் நீங்கள் தொங்கினாலும் நீங்கள் சாக மாட்டீங்க. நீங்கள் பெரிய லாரி வரும்போது போய் முன்ன நின்னாலும் நீங்கள் சாக மாட்டீங்க. அடிப்படுவீங்க, ஆனால் ஜீவன் போகாது. எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அதனால் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ரட்சித்துட்டாரு, விலைக்கிரியம் சிந்தி உங்களை மீட்டுட்டாரு. அந்த ரட்சிப்பை உங்க அறையை கட்டிக்கொண்டு மணவாளன் வருகையை எதிர்நோக்கி நீங்க இருக்கணும். இல்லைன்னா உங்களை போல புத்தி இல்லாத ஜனம், முட்டாள் ஜனம் யாரும் இல்லை. எங்க பெரியப்பாவது தெரியாம இறந்துட்டாரு. ரட்சிப்பே தெரியாது, ஞானஸ்தானம் தெரியாது, சத்தியம் தெரியாது. ஆனா உங்களுக்கு சத்தியம் தெரியும்.
இயேசுநாதரை பற்றி தெரியும், கிருபையை பற்றி தெரியும், அபிஷேகத்தை பற்றி தெரியும், அவருடைய மீட்பு பற்றி தெரியும். இப்போ இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா உங்களை போல உங்களை போல நீங்களே புரிஞ்சுக்கிங்க, நீங்களே புரிஞ்சுக்கிங்க என்று நினைக்கிறோம். இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டா அது கிடைக்கும், இது கிடைக்கும், எல்லாம் கொடுப்பாருங்க, எல்லாம் கொடுப்பார். ஆனால் கொடுக்கிறவரை விட்டுட்டு கொடுக்கறது மாதிரி நோக்கமாக இருந்தா நீங்கள் உலகத்தில் வாடுறீங்க. எங்க வாடுறீங்க? உலகத்தில் வாடுறீங்க. உலகம்னா என்ன? பைபிள் சொல்லுது, ஒன்று யோவான் ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் பதினாறாம் வசனம், உலகம் என்றால் என்னன்னு தெளிவாக இருக்கு. ஆ உலகத்திலும் ஆ ஆ இப்போ கொஞ்சம் இருங்க.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
கொடுக்கிறவர் அவரு, நம்முடைய தேவை இருக்கு. ஆனா கொடுத்துட்டாரு. கொடுக்கறது மேல நீங்க நோக்கம் போயிடுச்சுன்னா உங்க அன்பு எங்க போயிடுச்சுன்னா உலகத்தின் பொருள் மேல உங்க அன்பு என்ன பண்ணிடுச்சு? போயிடுச்சு. ஏன் சொல்றேன்னா, சபையில இன்றைக்கு நான் பார்க்குறேன், சபைக்குள்ள வரும்போது ஒன்றும் இல்லை. ஆனா ஆண்டவர் தந்த பிறகு அவங்க வாழ்க்கையை பார்க்குறேன், ஜபம் போச்சு, தேவனை தேடுறது போச்சு, உண்மை போச்சு, வேத வாசிப்பு போச்சு, ஊழியத்துக்கு வர்றது போச்சு, எல்லாம் போச்சு. ரட்சிப்பு போயிடக்கூடாது. இப்போ கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னும் ஆண்டவர் வரல. இப்போ கூட வாய்ப்பு இருக்கு. ரட்சிக்கப்பட்டவங்க பின்மாற்றத்தில் இருந்தா, தேவனை மறந்திருந்தா தயவு செய்து அவரை திரும்ப பிடிச்சுக்கிங்க. ஏன்? எந்த உலக ஆசீர்வாதங்களும் நிலையானது அல்ல, நிலையானதல்ல. இருபது ஏக்கர் மாம்பழ தோட்டம் எங்க பெரியப்பாக்கு. இப்போ என்ன சாப்பிடுவாரு? தேக்கு மர தோட்டம் சில ஏக்கரு, என்ன அனுபவிக்க முடியும் இப்ப? ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், அவ்வளோதான். உலகத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிலையானது அல்ல. ஆனால் தான் தெளிவாக பைபிளில் ஒரு வசனம் இருக்கு, நிறைய வசனம் இருக்கு. இப்போ நான் சொல்ல போகிற வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாயிருந்தால்
இம்மைக்காக மாத்திரம் ஆ நீங்க இயேசுவை இம்மைக்காக, உடல் சுகம் தப்பு இல்லை, வருமானம், வேலை, கல்யாணம், காட்சி, வீடு, வாசல், இதுக்கு மட்டும் இதுக்கு மட்டும் இதுக்காக தேடுற தப்பு இல்லை. நான் சொல்ற வார்த்தை கவனிங்க. இதுக்கு மட்டும் நீங்க அவர் மேல் நம்பிக்கையா வைத்திருந்தா
எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதவிக்கப்பட்டவர் தக்கவர்களாயிருப்போம்.
ம் எப்படி
பரிதவிக்க
எப்படி இருப்போம்? ஆமாம், பரிதபிக்கத்தக்கவர்களாக இருப்போம். நமக்கு தேவைதான், நமக்கு தேவைதான். ஆனால் அது மேலேயே கவனமாக இருக்கக்கூடாது. ஏன்னா அது மேலே கவனமாக இருந்தால் உங்கள் அன்பு யார் மேலே இருக்கு? நீங்கள் எது மேலே கவனமாக இருக்கிறீங்க அது மேலே தான் உங்கள் அன்பு இருக்கு. அப்போ ஆண்டவர் சொல்றார், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவையிலும் அன்பு கூறாதிருங்க. அப்போ உலகம்னா என்ன? வாசிங்க வாசிங்க வாசிங்க.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
ஆ
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை.
ம்
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவின் உண்டானவைகளால் அல்ல, அவைகள் உலகத்தில் உண்டானவைகள்.
ஆமாம், நீ நீங்கள் கண்களால் கண்களால் பார்க்கிற உலகத்தின் காரியங்களை கண்களால் பார்க்கிற எதுவும் உங்க உங்களை தீட்டுப்படுத்தும். காதலா காதுகளால் கேட்கிறது எதுவும் அது உங்களை தீட்டுப்படுத்தும். இந்த உலகத்தின் காரியங்களை காரியங்களை நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்களோ, எவ்வளோ பார்க்குறீங்களோ, அது எல்லாம் உங்கள் சரீரத்தை என்ன பண்ணும்? தீட்டுப்படுத்தும். ஆனால் நீங்கள் ஆத்துமாவை குறித்து கரிசனை உள்ளவர்களாய், இந்த ஆத்துமாவுக்கு தேவன் கொடுத்ததான ஆவிக்குரிய முயற்சிகளில் உங்களுடைய கண்ணு, உங்கள் காது, கண்ணு இதை படிக்குது, காது வசனத்தை இப்போ இப்போ தேவன் ஆவியானவர் பேசுகிற அந்த வார்த்தையை கேட்குது. இதை அதிகமாக தினமும் அதிகமாக தினமும் இதை நீங்கள் கேட்க கேட்க உங்கள் சரீரத்தை தீ தீட்டுப்படுத்தாது, இது திருப்திப்படுத்தும். நீதிமொழி புஸ்தகம் சொல்லுது, திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான். நீங்கள் இவற்றில் இவற்றில் வாழ்ந்துறீங்க, வேதத்தில் வாழ்ந்தீங்க. சில கேட்குறீங்க, பாஸ்டர் நீங்கள் மூணு நேரமாக இருக்கிறீங்க பாஸ்டர், நிறைய நேரம் தர முடியும், நாங்கள் வேலைக்கு போகிறோம். நீங்கள் வேலைக்கு போங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிற நேரங்கள் இருக்குல்ல, அந்த நேரங்கள் என்ன பண்ணுங்க, கொடுங்க. ஆனால் தசம பாகம் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தை எல்லாரும் கொடுக்கணும், எல்லாரும் கொடுக்கணும். ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தை கட்டாயம் எல்லாரும் கொடுக்கணும். ஏன்? நீங்கள் ஆத்துமா என்ன பண்ணும்? வாழணும். அப்பதானே நம்ம எல்லாவற்றிலும் வாழ முடியும். ஆத்துமா வாழ்ந்தாதான் வேலை, ஆத்துமா வாழ்ந்தாதான் வீடு, ஆத்துமா வாழ்ந்தாதான் இடம், ஆத்துமா வாழ்ந்தாதான் வாகனம், ஆத்துமா வாழ்ந்தாதான். சிலர் நினைக்கிறீங்க, பாஸ்டர் ஆத்துமா வாழாம எனக்கெல்லாம் இருக்குது. உங்களுக்கு இருக்குது, ஆனால் அதில் வேதனை இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நான் சொல்கிற ஆசீர்வாதம் உலக ஆசீர்வாதம் இருக்குது, ஆனால் அதில் வேதனை இருக்குதான்னு பாருங்க.
கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு, கர்த்தருடைய ஆசீர்வாதம்.
தரும்
ஆ அதுல வேதனைய என்னது?
வேதனையோடு கூட்டார் கூட்டார்.
ஆ நீங்க வச்சிருக்கிறீங்க உலக ஆசீர்வாதம் இருக்கு, அதுல உங்களால் சமாதானமா இருக்க முடியுதா? ஆ மாதம் எப்போ லோன் கட்டணும், மாதம் எப்போ வட்டி கட்டணும், ஆ வருதா வேதனை? ஆனால் ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தில் ஒரு வேதனையும் இருக்காது. அல்லேலூயா. இதான் வித்தியாசம். நீங்கள் மாம்சத்தில் நீங்கள் தெரிந்து கொண்டு சுயநலமாய் செயல்படுகிற ஆசீர்வாதத்துக்கும் தேவனை நீங்கள் தேடும்போது அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதில் வேதனை இருக்காது. அல்லேலூயா. இப்போ ஆத்துமாவை வாழ்வதற்கு நீ பிரியாசப்பட்டா, ஒரு வசனம் இருக்கு, பிலிப்பியர் வாசிங்க ரெண்டு பன்னெண்டா.
ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே,
ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே,
நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படிந்திருக்கிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
ஆ மாத்திரமல்ல, ம் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஆ என்ன பண்ணோம்? சம்பாதிக்க பிரயாசப்படுறீங்க இல்லையா? ஆத்துமா ரட்சிப்பு அடைவதற்கு என்ன பண்ணுங்க? பிரயாசப்படுங்க. உங்க சம்பாத்தியத்தை ஆண்டவர் கூட்டி கொடுப்பார், கூட்டி கொடுப்பார். நீ என்னதான் ஆத்துமா வாழ்வதை விட்டுட்டு நீ உன் மாம்சத்துக்காக வாழும்படி நீ என்னதான் ஓடினாலும் அவற்றை சாபம் இருக்கும். நான் சொல்ல, என் வேதம் சொல்லுது. ஒன்று கொரிந்தியர் பதினாறு இருபத்தி ரெண்டுல எடுத்து வாசித்து பாருங்க. தேவனிடத்தில் அன்பு கூறாதவன் எவனும் சபிக்கப்பட்டவன். தேவனிடத்தில் அன்பு கூறாதவன் யாரு? உலகத்தில் அன்பு கூறுறவன். உலகத்தில் அன்பு கூறுறவன் உலகத்தின் ஆசீர்வாதங்கள் மேல அன்பு கூறுறவன். உலகத்தின் ஆசீர்வாதங்கள் மேல அன்பு கூறுறவன் இந்த பூமிக்குரிய மண்ணுக்குரிய ஆசீர்வாதங்கள் மேலே கவனமா இருக்கிறவன் அவன் சபிக்கப்பட்டவன். நீ என்னதான் ஏறு, அவருடைய சாபம் உன் மேல இருக்கும், அதை மாற்றவே முடியாது. நீங்க சத்தியெல்லாம் மாறாதுங்க. இந்த சத்தியம் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்பாக எழுதப்பட்டது. இது மாறாது. நீ வேணா நீ மாறு, இதெல்லாம் மாற்ற முடியாது. அல்லேலூயா. தேவ வார்த்தைக்கு நேரா நீ மாறுற வரை இவற்றில் இருக்கிற ஒரு வாக்கு தத்தமும் வாழ்க்கையில் நிறைவேறாது. ஒரு வாக்கு தத்தமும் வாழ்க்கையில் நிறைவேறாது.